வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணன். இந்த புத்தாண்டு பிறப்பின் அற்புதமான பலன்களை பற்றி பலரும் கேட்டிருந்தார்கள். அதன்படி ஒரு ஜாதகத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று கேட்டதன் பேரில் உங்களிடம் date of birth, time of birth, place of birth அதை நாங்கள் வாங்குகிறோம். வாங்கியதை கணக்கெடுத்து அதன் மூலமாக சந்திரன் எப்படி இருக்கிறது, சந்திரனுடைய காரியம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது, சந்திரனுடைய கிரிகை எப்படி இருக்கிறது, சந்திரனுடைய அவஸ்தை எப்படி இருக்கிறது, சந்திரனுடைய வேலை எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அவற்றை நன்கு உணர்வோம். அதன் மூலமாக மனோகாரகனாகிய சந்திரன் எப்படி ஒரு மனிதனை இயக்குகிறான் என்று பார்த்துவிட்டு அதன்படி நாங்கள் அவர்களுக்கு உள்ள அதன் மூலமாக அந்த நட்சத்திர அதிபதி, அவருடைய நட்சத்திர அதிபதி எந்த நட்சத்திரத்தில் அவர்கள் உருவாகி இருக்கிறார்களோ அவருடைய வயதிற்கேற்ப அந்த நட்சத்திரத்தை அடுத்தடுத்த நட்சத்திரமாக வளர்நிலையாக எடுத்துச் செல்வோம். அப்படி வளர்நிலையாக எடுத்து செல்லும் பொழுது இப்பொழுது அவர்களுக்கு வயதிற்கேற்ப என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் நடக்கிறது என்று பார்ப்போம். அவ்வாறு பார்த்த பிறகு அந்த நட்சத்திரத்தினால் கண்டுபிடிக்கப்பட்ட திசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் எந்த நிலையில் இருக்கிறான் என்று பார்ப்போம். அவன் லக்ன ஸ்புடத்தை மூலமாக அந்த லக்ன ஸ்புடத்திற்கு அந்த சந்திரன் எந்த வீட்டில் இருக்கிறான், அவன் எந்த நிலையில் இருக்கிறான், நட்சத்திர அதிபதி யாரு, நட்சத்திர அதிதேவதை யாரு, திதி அதிபதி யாரு, திதி தேவதை யாரு, திதி சூன்ய ராசிகள் எது, திதி சூன்ய தேவதை எது, திதி சூன்ய அதிபதி யாரு, யோகி யாரு, அவயோகி யாரு, கரண அதிபதி யாரு, கரண தேவதை யாரு, இப்படி நாங்கள் உள்ளே இருக்கிற விஷயங்களை எடுப்போம். அதன் மட்டும் இல்லாது இப்பொழுது அவர்கள் எந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் பார்ப்போம். அவ்வாறு பார்த்த பிறகுதான் நாங்கள் அதற்கு ஒரு முடிவெடுப்போம். அப்பொழுது அந்த திசாநாதன், அந்த புத்திநாதன் எப்படி இருக்கிறான், அவன் என்ன கேள்விக்கு உரியவனாக இருக்கின்றான், அவருடைய கேள்விக்கு பதில் என்னவாக இருக்கும் என்று நாங்கள் கணக்கெடுத்து கொண்டு அவர்களை பற்றிய உண்மை விவரங்களை சொல்லும்போது அவர்கள் மிகுந்த ஆச்சரியம் அடைகிறார்கள். ஏன் ஆச்சரியப்பட வேண்டும்? ஏனென்றால் அவர்களுக்கு நடப்பதும் நாங்கள் சொல்வதும் அவர்கள் உணர்வதும் ஒன்று போலவே இருப்பதனால்தான் அவர்கள் ஆச்சரியமடைகிறார்கள். அப்படிப்பட்ட அவர்களோடு நாங்கள் ஒவ்வொரு கிரகங்களும் எந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் இருக்கிறது, அந்த சாரத்தின் அதிபதி எங்கே இருக்கிறான், அந்த சாரத்தின் அதிபதிக்கும் அந்த நட்சத்திர அதிபதிக்கும் எங்கே இருக்கிறார்கள், அவர்கள் எந்த ராசியில் இருக்கிறார்கள், அந்த ராசியின் அதிபதியை எவ்வாறு கணக்கிடுவது, இப்படி பல கணக்குகளை எடுத்து அவர்களுக்கு தேவையான கணக்குக்கு ஏற்றவாறு நாங்கள் பலன்களை எடுத்து சொல்கிறோம். அவ்வாறு சொல்லும் பொழுது அவருடைய மன நிறைவுக்கேற்ப அந்த பலன் அமைகிறது. ஏனென்றால் எங்கள் முன்னோர்கள் கூறியதன்படி ஒவ்வொரு கிரகங்களும் எந்த சாரத்தில், எந்த வீட்டில், ராசியில், நவாம்சத்தில் இருந்து என்ன செயல்படுகிறது என்று கூறினால் அவருடைய எண்ணமானது பூர்த்தி அடையும் அளவிற்கு உள்ளதை தத்ரூபமாக காண முடிகிறது. அதற்கு ஏற்ற கோவில்கள் என்ன, அதற்கேற்ற பரிகாரம் என்ன, அந்த பரிகாரத்தை அவர்களே செய்து கொள்ளலாமா, இல்லை அவர்கள் இந்த காலத்தில் செய்தால் ஏற்றுக்கொள்ளுமா, அந்த தெய்வம் ஏற்றுக்கொள்ளுமா, இப்படி குலதெய்வத்தையும் அவருடைய வாழ்க்கையின் தரத்தையும் உணர்ந்து நாங்கள் அவர்களுக்கு சொல்கிறோம். அவர்களால் அவர்கள் குடும்பம் எப்படி இருக்கிறது, குடும்பத்தில் பல தொழில்கள் செய்தாலும் விருத்தி ஆகாததற்கு என்ன காரணம், இப்படி எண்ணற்ற கேள்விகளுக்கு பதிலை நாங்கள் கொடுத்து கொண்டு வருவதை உணர்ந்த மக்கள் உலக நாடு எங்கும் இருக்கின்ற மக்களுடைய தொடர்பு கிடைப்பதால் நாங்கள் ஜோதிட கருத்துக்களை மக்களுக்கு மிக எளிமையாக கூறுகிறோம் அனுபவத்தின் மூலமாக. அந்த அனுபவம்தான் உங்களுக்கும் எங்களுக்கும் அதிக தொடர்பையும் உண்மையையும் எடுத்து சொல்லி உலக மக்களோடு நல்ல விதத்தில் பழகிற ஒரு வாய்ப்பை கிடைக்கிறது. குரு என்ற ஸ்தானத்தில் இருந்து கொண்டு நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியமும் அதனுடைய தேவதைக்கும் அதனுடைய தெய்வத்திற்கும் அந்த எல்ல தேவதைக்கும் வீட்டு தெய்வத்திற்கும் பொருத்தமான விஷயங்களை நாங்கள் தத்ரூபமாக சொல்கிறோம். எண்கணிதம் மூலமாகவும் ஜோதிட ஆராய்ச்சி செய்கிறோம். அதன் மூலமாக வாஸ்துவின் மூலமாக அவருடைய நிலைப்பாடை கூறுகிறோம். இப்படி பல கருத்துக்களை ஒருங்கிணைத்து கூறுவதற்கே இந்த ஜோதிடம் உங்கள் முன் வந்து நிற்கிறது. வாங்க ஜோதிடம், வாங்க அஸ்ட்ராலஜி என்ற சேனலை பாருங்கள், கண்டுகளியுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை மற்றவருக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.